பார்க்க போகிறேன்னா நம்மளோட கார்டனில் கொடி உருளை இருக்குங்க. எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாமா? நிறைய அறுவடை இருக்குது, ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம்.
படிக்கவா?
எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எல்லாம் இதெல்லாம் வந்து விளைஞ்சது. இங்கே ஒன்று இருக்குது, நம்ம பறிச்சுட்டு காட்டுறேன்.
என்னடா எடுத்துட்டீங்களா?
எவ்வளோ பெரிய பப்பாளி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷான அவரைக்காய் இருக்குதுங்க. அவரைக்காயும் பறிச்சுக்கலாம். இது வந்து செடி அவரை. இவ்வளோ கொடி உருளை இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவரைக்காய் பாருங்கள். இன்னும் ஒரு செடியில் இருக்குது, நான் அதையே பறிச்சுக்கலாம். இங்கேயும் ஒரு செடியில் அவரைக்காய் இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. செடி பிடிச்சி இழுக்காத கண்ணா. செடி பிடிச்சி இழுத்துனா செடி திரும்பவும் பூ வச்சு காய் வைக்கும், அதனால தான் இழுக்காத. இங்கேயும் இருக்குது. இதுவும் ஒரு செடி தான். ஒரு செடியில் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி குழம்பு இதை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். இதில் வையாசி எவ்வளோ அவரைக்காய் பாருங்கள். சோயா பீன்ஸ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா சோயா பீன்ஸு. இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம இதுலேருந்து விதை வந்து நம்ம சேகரிச்சுக்கலாம். வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன எலுமிச்சை மரம் பாருங்க, ரெண்டு பழம் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு வாழைக்காய் பறிச்சுக்கலாம். ஆ பறிப்பா.
இதா
அந்த லாஸ்ட்டில் ரெண்டு இருக்குது பாருங்கள், அதை பறிங்க.
இதா
ஆ பால் வரும், முறுக்கிட்டு எடு.
இது எடுக்கலாமா?
ஆமாம், அதையும் எடுத்துரு. ரோல் பண்ணு வரும் பாரு.
ரொம்ப
எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு பார்த்துடலாம். மல் இங்கே கொஞ்சம் மல்பெரி இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம கார்டனில் போனோம்னா ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நமக்கு தேவையானதை மட்டும் பறிச்சுக்கலாம். ஸ்டார் ஃப்ரூட் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். இது நீட்டுக்கும் பச்சை மிளகா தான் இருக்குங்க.
கொடி உருளை, லெமன், அவரைக்காய், ஸ்டார் ஃப்ரூட், வாழைக்காய், மல்பெரி, பச்சை மிளகாய், பெரிய பப்பாளி. டுடே ஹார்வெஸ்ட்டுங்க. இது எல்லாமே நம்மளோட கார்டனில் விளைஞ்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.